ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 16 வியாழக்கிழமை. வேடத்தை கவனியாதே வேடதாரியை கவனி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய். மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்தில் அருளிய வரிகள் இவை. நான் என்னும் ஆணவமும் உடலும் உள்ளமும் நான் உறவினர்களிடம் செலுத்தும் அன்பும் எல்லாம் பொய் என்று மணிவாசகர் எடுத்துரைக்கிறார். உடல் பொறி உள்ளம் உயிர் இருள் எல்லாம் சடம் அசத்தானதால் உந்தீபர சத்தான நான் அல்ல உந்தீபர. உபதேச உந்தியார் பாடல் இது. உடல் பொறிகள் உள்ளம் அகங்காரம் சித்தம் எல்லாம் அசத் பொய், நான் எனும் ஆன்மா ஒன்றே மெய்ப்பொருள் என்பது பகவான் ரமணரின் உபதேசம். உலகமே ஒரு நாடக மேடை, அதில் நாம் எல்லாம் நடிகர்கள். இந்த தத்துவ ஞானத்தை மேல்நாட்டு அறிஞர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். நாம் எல்லோரும் வாழ்க்கை என்னும் நாடகத்தில் நடித்து கொண்டிருக்கிறோம். முதலில் இந்த உண்மையை ஒப்புக்கொள்ள வேண்டும், உணர வேண்டும். அப்பொழுதுதான் நடிகனாக இல்லாமல் பார்த்து ரசிக்கும் ரசிகனாக மாற முடியும். இந்த அடிப்படை உண்மையை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் நாம் நடிக்கும் நாடகமே உண்மை என்று அதிலிருந்து வெளிவர முடியாது. நம்முடைய உண்மை நிஜ வாழ்க்கையும் இழந்து விடுவோம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை வாழ வேண்டும், ஆனால் அதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இது ஒரு புதுமையான புரிதல். இது எப்படி இருக்கிறது என்றால், தரையில் விழுந்து புரள வேண்டும், ஆனால் மண் மேல் ஒட்டக்கூடாது என்பது போல் உள்ளது. இந்த யுக்தியை அவரவர்தான் ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டும். நம்முடைய சிறுபிராயத்திலிருந்தே நாம் உலகத்தை பார்த்தும் பிறர் நடிக்கும் நடிப்பை பார்த்தும் கற்றுக்கொள்ளவே பழக்கப்பட்டுள்ளோம். இவைகளெல்லாம் புற அறிவு, வெளியிலிருந்து நமக்குள் செல்லும் உலக அறிவு. இந்த உலக அறிவு நம்மை நம்மிலிருந்து பிரித்து மேலும் நம் நடிப்பை உயர்த்தி கொள்ள உதவுமே அன்றி வேடதாரியின் உண்மையை அறிந்து கொள்ள உதவாது. ஏன் நம் நடிப்பை நிறுத்த வேண்டும்? வாழ்க்கை துக்கமயமாகிவிட்டது. துக்கம் நம்முடைய இயல்பல்ல. மனிதன் முதலான எல்லா உயிர்களும் ஆனந்தமாக தங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்காகவே ஜனித்துள்ளன. எனவேதான் மனிதனும் துக்கத்திலிருந்து விடுபட்டு பேரானந்தம் அடைய விரும்புகிறான். உலகத்தில் நடக்கும் நாடகத்திலிருந்து சற்று விலகி நம் வேடத்தை கவனிப்பதற்கு மிகுந்த தைரியமும் மன உறுதியும் வேண்டும். முதலில் ஒருவர் இந்த உண்மையை புரிந்து கொண்டு தன் வேஷத்தையும் வேடதாரியான தன்னையும் கவனிக்க வேண்டும்.
பகவான் ரமண மகரிஷி கூறுகிறார், இந்த வேடதாரி வேறு யாருமல்ல, விழிப்பில் தோன்றி உறக்கத்தில் ஓய்வு கொள்ளும் நம்முடைய அகந்தை எனப்படும் அகங்காரம். அவன் பல பல வேடங்கள் போட்டு அகில உலகத்தையும் ஏமாற்றும் சூப்பர் சூப்பர் ஸ்டார். ஆஸ்கார் விருதெல்லாம் அவன் நடிப்புக்கு பரிசாகாது. அவன் ஒருவனை நீங்கள் கவனித்தாலே நம்முடைய வேடங்கள் எல்லாம் கலைந்து மற்றவர்கள் போடும் வேஷங்களையும் புரிந்து கொண்டு, ஓ அவ்வளவுதானா இந்த வாழ்க்கை என்னும் நாடகம் என்று புரிந்து கொண்டு நாடகத்திலிருந்து விருப்ப ஓய்வு, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டு பெற்றுவிடுவோம். விருப்ப ஓய்விற்கு பிறகுதான் ஒப்பனை இல்லாத, வேஷமில்லாத இயல்பான அவரவருடைய உண்மை வாழ்க்கை ஆரம்பமாகும். அப்போது உலகம் நாடக மேடையல்ல, தான் அதில் வேடதாரியும் அல்ல. எல்லாமே நிஜத்தில் நம் கண்முன்னே யதார்த்தமாக நடப்பவைகள் என்பதை உணர முடியும். அவ்வாறு உணர்ந்து கொண்ட ஒருவரே மெய்ஞானி. லட்சத்தில் ஒருவர் அல்லது கோடியில் ஒருவர் அவ்வாறு தன் வேடம் கலைந்து வேடதாரியை உணர்ந்தாலும் உலக நாடகம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அவருக்கும் அந்த நாடகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் அந்த நாடகத்தை ரசிக்கும் ரசிகனாக மாறிவிடுவார். மேலும் நடிகர்கள் யாராவது விரும்பி விருப்ப ஓய்வு பெற வேண்டும் என்று உண்மையில் விரும்பினால் அவர்களுக்கு ஓய்வு பெறுவதற்கான வழிமுறைகளை காட்டி அருள் புரிவார். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது திருமூலநாயனாரின் வரிகள், வாக்கு. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.